அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் இரா உஷாராணி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திருப்பள்ளி எழுச்சி. முதல்ல திருப்பள்ளி எழுச்சி யார் மேலே பாடப்படும் அப்படின்னா இறைவன் மேலே பாடப்படும். இறைவனை உறக்கத்திலிருந்து எழுப்புவது போல ஆன்மீக ரீதியாக உறங்கிக் கிடக்கும் மனித ஆன்மாவை விழிப்படையச் செய்யும் பாடல்கள் தான் திருப்பள்ளி எழுச்சி. மாணிக்க வாசகர் தான் இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடியிருக்காரு. யார் மேலே அப்படின்னா சிவபெருமான் மேலே. அப்போ இந்த திருப்பள்ளி எழுச்சியை மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் இருந்தபோது காலை பொழுதுல இறைவனை துயில் எழுப்புவதாக பாடல்களை பாடியிருக்காரு. திருப்பள்ளி எழுச்சியை இயற்றியவர் ஏற்கனவே சொன்னோம் மாணிக்க வாசகர். அவரை சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்தது. இவர் வாதவூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். அதனால் இவரை வாதவூர் அடிகள் அப்படின்னும் நம்ம சொல்லுவோம். ஒன்பதாம் நூற்றாண்டில் வரகுண பாண்டியனுடைய காலத்தை சார்ந்தவர். அரிமர்த்தன பாண்டியனுடைய தலைமை அமைச்சராக பணியில் இருந்தார். இவர் இயற்றியவை திருவாசகம், இன்னொன்று என்னன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது திருக்கோவையார். இதை இந்த திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்தில் ஒன்று தான் இந்த திருப்பள்ளி எழுச்சி. சரி, திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னா திருனா சிறப்பு, பள்ளினா பள்ளி கொள்ளுதல், படுக்கை, படுக்கையில் இருத்தல் அப்படிங்கிறது பொருள். திரு பள்ளி எழுச்சி, படுக்கையில் இருக்கவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா எழுப்பணும். அதனால் திரு பள்ளி எழுச்சி, இந்த சிறப்புடைய இறைவனை, பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இறைவனை துயிலில் எழுந்து துயிலில் இருந்து எழுப்புவது அப்படிங்கிறது பொருள். சங்க காலங்களில் இந்த திருப்பள்ளி எழுச்சியை இறைவன் இறைவன் மீது மாணிக்கவாசகர் பாடுவதற்கு முன்னாடி சங்க காலங்களில் மன்னர்களை எழுப்புவதற்காக சில பாடல்களை பாடியிருக்காங்க. அதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா துயிலெடை அப்படின்னு சொல்லுவோம். தொல்காப்பியரும் இந்த துயிலெடை நிலை பற்றி சொல்லியிருக்காங்க தன்னுடைய நூற்பாவில். அதாவது தாவில் நல்லிசை கருதி கிடந்தோர்க்கு சூதர் ஏத்திய துயிலெடை நிலை அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் தன்னுடைய சூத்திரங்களில் சொல்லியிருக்காரு நூற்பாவில். அதே போல் பன்னிரு பாட்டியலும் இந்த துயிலெடை நிலைக்கு இலக்கணங்கள்லாம் சொல்லுது. அப்போ பிற்காலத்தில் தான் துயிலடை நிலை அப்படிங்கிற நிலை பெயர் மாறி பிற்காலங்களில் இறைவனை எழுப்புவதற்கு பாடப்படும் பாடல்களை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதுவே மன்னர்களை எழுப்புனா அதற்கு பெயர் என்ன அப்படின்னா துயிலடை நிலை அப்படிங்கிறது. சரி, பாடலுடைய அமைப்பு எப்படி இருக்கும், திருப்பள்ளி எழு எழுச்சியினுடைய முழு பாடல்களும் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பாடல்கள் எல்லாம் மார்கழி மாதங்களில் பாடப்படும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒன்று. இந்த மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி எட்டாம் திருமுறையில் இருக்குது. அதாவது இருபதாம் பதிகமாக அமைஞ்சிருக்கு. திருப்பெருந்துறை உரையில் உரைகின்ற அந்த சிவபெருமானை ஒவ்வொரு பாடல்லையும் திருப்பெருந்துறை திருப்பெருந்துறைன்னு சொல்லி ஆறாவது வரிகளில் குறிப்பிட்டிருக்காரு. கடைசி வரியில் என்ன பண்ணியிருக்காரு, ஈற்றடியில் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி முடிப்பார். இந்த பாடல்களில் அந்த விடியற் காலையில், அதாவது புலரியில் என்னுடைய இல இயற்கையினுடைய அழகை சொல்லியிருப்பார். ஒவ்வொரு பாடல்லையும் இயற்கையினுடைய அழகை சொல்லுவார். அடுத்தது இறைவனுடைய இயல்பு எப்படிப்பட்டது, அடுத்தது அன்னையினுடைய அருள் எப்படிப்பட்டது, அடியவர்களுடைய இயல்பு எப்படிப்பட்டது, அடுத்தது திருப்பெருந்துறையினுடைய பெருமை எப்படி, அடுத்தது அடியவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற அந்த செய்தியையும், அடுத்து யோக நிலை, அடுத்தது மெய்யியல், யோக தத்துவம், சைவ சித்தாந்தம் என அனைத்தையும் தன்னுடைய பாடல்களுக்குள்ள கொண்டு வந்து கொடுத்தவர் யார் அப்படின்னா நம்மளுடைய மாணிக்க வாசகர். அதாவது அதிகாலையில் குறிப்பாக அதுவும் மார்கழி மாதத்தில் இறைவனை துயில் எழுப்பும் முகமாகவும் அக விழிப்புக்காகவும் சைவ ஆலயங்களிலும் இல்லங்களிலும் மாணிக்க வாசகருடைய அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுது அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிற பாடல் என்ன அப்படின்னா மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் நாள் பாடக்கூடிய அந்த திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடலை பார்ப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படிங்கிறது இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய பொருளை பார்ப்போம். கூவின பூங்குயில், கூவுதல் அப்படின்னா சத்தமிடுதல். எது சத்தம் பண்ணுது அப்படின்னா குயில்கள். அதே போன்று கோழிகளும் கா விடியற் காலையிலேயே எழுந்து விடுது. குருகுகள் ஏம்பின, குருகுகள் அப்படிங்கிற பறவை இனங்களும் எழுந்துருச்சு. எல்லா திசைகளிலும் சங்குகளும் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. குயில்கள் கூவிருச்சு, கோழிகளும் கூவிருச்சு, அடுத்து குருகுகளும் கத்த ஆரம்பிச்சிருச்சு. சங்கினுடைய ஒலிகளும் கே எல்லா இடங்களும் கேட்குது. இறைவா உனக்கு கேட்கலையா அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். ஓவின தாரகை, இரவு முழுவதும் நிலவு ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் என்ன இருக்குது அப்படின்னா இந்த வானம் முழுவதும் என்ன இருக்கும் அப்படின்னா நட்சத்திரங்களுடைய கூட்டம் அழகழகாக அப்படியே மின்னிக்கிட்டு இருக்கும். அப்போ அது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த இரவு நீங்கி சூரியன் வந்த உடனே அந்த சூரியனுடைய ஒளியில் இது எல்லாம் என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த சூரியனோட ஒன்றாக அப்படியே அப்படியே க அப்படியே கலந்துருது. அதுபோல் நாங்களும் அடியவர்கள் அனைவரும் அந்த சூரியனுடைய ஒளியோடு எப்படி நட்சத்திரங்கள் கலக்கின்றதோ அதுபோல் உன்னோடு நாங்கள் கலக்க வேண்டும். அது மட்டுமா, ஒருப்படுகின்றது விருப்பொடு, நாங்கள் விருப்பத்தோடு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒன்றோட உன்னுடன் ஒன்றி போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் மட்டுமா நீ தர வேண்டும் அப்படின்னா அது மட்டும் இல்லை, நீ உன்னுடைய பாதங்களில் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய நீங்கள் உங்களுடைய பாதங்களில் வீரக்கழல் அணிஞ்சிருக்குங்க, அப்படிப்பட்ட பாதங்களை எனக்கு காட்டுவாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருமாலும் பிரம்மனும் காண முடியாத இருந்தாங்க என்ன அப்படின்னா அடிமுடியை, அப்படிப்பட்டவன் இறைவன். அதனால் நீ அவங்களுக்கு காட்டலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னுடைய பாதங்களை காட்டி அருள் புரிவாயாக. அவர்களாலே பெற முடியாதது உன் மீது அன்பு செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய முழு உருவத்தையும் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. அடுத்தது திருப்பெருந்துறை பெரு பெருமானே, இப்படிப்பட்டவன் உறைந்திருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யாவருக்கும் அரியாய், அதாவது இறைவனை நினைக்காம இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு நாள் மட்டும் வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு நீ அரியவனாக இருக்கக்கூடியவர். ஆனால் நான் எப்பொழுதும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், மாணிக்கவாசகர் சொல்கிற உன்னையே தினந்தோறும் நினச்சி கொண்டே இருக்கேன், அதனால் நீ எனக்கு எப்படிப்பட்டவன் அப்படின்னா காட்சிக்கு எளியவனாய் இருக்கின்றாய். அடுத்தது அப்படிப்பட்ட இறைவனே எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இதில் நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம மட்டும்தான் மார்கழி மாதங்களில் எப்படி இருப்போம் அப்படின்னா அந்த குளிரில் நடுங்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி தூக்கத்துலேயே இருப்போம் அப்படியா, தூக்கத்துலேயே இருப்போம் இல்லையா. ஆனால் பறவைகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா சாயங்காலம் ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அதனோட மரங்கள்லேயோ அதனோட கூடுகள்லேயோ போய் தங்கிரும். அதே சமயம் காலையில் என்ன பண்ணும் அப்படின்னா அது தன்னுடைய கடமைகளை ஆற்றுவதற்காக அதனுடைய குறிப்பிட்ட காலத்தில் என்ன பண்ணுது அப்படின்னா எழுந்து எல்லா இடங்களிலும் தன்னுடைய அந்த ஆரவாரத்தை எழுப்புகின்றன. அந்த ஒலியை தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது இயற்கையை பற்றி முதல்ல அந்த ரெண்டு வரிகளில் சொல்லிடுறாங்க. குயிலை பற்றி சொல்கிறாங்க, கோழிகள் பற்றி சொல்கிறாங்க, குருகுகள் பற்றி சொல்கிறாங்க. சங்கு ஒலிகளும் எல்லா இடத்துலையும் கேட்குது. இறைவா நாங்களே எழுந்திரிச்சிட்டோம் எழுந்திரிச்சிட்டோம் நீங்களும் எழுந்திரிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது எப்படி வந்து அந்த சூரியன் வந்த உடனே அந்த நட்சத்திரங்களுடைய ஒளி காணாமல் போகுதோ அப்படி அதுபோல் இறைவனே உன்னை பார்த்த உடனே நாங்கள் உன்னை தவிர வேறு எதையும் நான் நினைக்கக்கூடாது. இப்போ உன்னுடைய கோயிலுக்கு வரோம் அப்படின்னா நான் யாரையுமே நினைக்கக்கூடாது, உன் உன்னுடைய சிந்தனையை மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருக்கணும். அவங்க வந்திருக்காங்களா, இவங்க வந்திருக்காங்களா, இவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு எதுவுமே என்னுடைய மனதுக்குள் செல்லவே கூடாது. எப்பொழுதும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒருமைப்பாட்டை எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருமைப்பாடுனா அந்த மனம் ஒன்றுகின்ற அந்த நிலையை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஐம்புலன்களும் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆளுகின்ற அந்த தன்மையை கொடு. அப்படி அதை கொடுத்துட்ட அப்படின்னா என்னுடைய செவிகள் எதையுமே கேட்காது, என்னுடைய கண் எங்கேயும் போகாது, உன்னை மட்டுமே பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஒருபடுகின்ற உன்னை உன்னை மட்டுமே நினைத்து ஒரு மனதாக அந்த ஒருமைப்பாட்டுடன் உன்னை வழிபடுகின்ற வழிபடுகின்ற அந்த நிலைமையை கொடு. அதனை கொடுத்துட்ட அப்படின்னா உன்னுடைய பாதங்களை பார்ப்பது எமக்கு எளிது. நீ தான் இந்த உலகத்துக்கே தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன். உன்னுடைய பாதங்களை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் நற்கதியை அடைந்து விடுவேன் அப்படிங்கிறது தான் அந்த வரிகளில் சொல்கிறாங்க. இப்படிப்பட்டவர் விருப்புடன் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா திருப்பெருந்துறை அப்படிங்கிற இடம். இன்னொன்று, நான் உன்னை வந்து ஒரே மனநிலையாக நான் உன்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நீ எனக்கு அருள் புரிவாய் அப்படிங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். அது அதனால் மற்றவங்களுக்கு நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னா கிடைப்பதற்கு அரியவன், ஆனால் எனக்கு எப்படிப்பட்டவன் அப்படின்னா எளியவன். அதனால் இந்த உலகத்தினுடைய வடிவமாக இந்த உலகமே நீயாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, எம்பெருமானே, நீ தூக்கத்திலிருந்து எழுந்தருள்வாயாக, எழுந்தருள்ந்து எனக்கு எனக்கு வேண்டிய நன்மைகளை தருவாயாக, உலகுக்கு வேண்டிய நன்மைகளை தருவாயாக, தூக்கத்திலிருந்து எழுந்தருள்வாய் இறைவனே அப்படிங்கிறதாக இந்த பாடல்கள் அமைந்துள்ளது. இந்த பாடல்கள் உடைய விளக்கம் உங்களுக்கு ஒருவாறு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பினை வல்கி நல்கிய வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.